Seidhi Alasal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற நிகழ்ச்சி கரூரில் நடந்த அந்த பேரிழப்பை இதை பற்றி தான் பேச போகிறோம். நாற்பது பேர் பலி கொண்டிருக்கிறது அந்த கூட்டத்தில் நெரிசலில் சிக்கி. இதை பற்றி பேசுவதற்காக தமிழ் மாநில முஸ்லிம் லீக் கட்சியின் மாவட்ட இளைஞரணி செயலாளர் பாலாஜி அவர்களை சந்திக்க போகிறோம். வணக்கம் சார்.
சார் மொதல் வணக்கம் சார். ரொம்ப மனவேதனையாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து தமிழ் மாநில முஸ்லீம் லீக் கட்சியின் சார்பாக கரூரில் என்னோட சொந்த உறவுகள் அனை அனைவருக்கும் இந்த ஆழ்ந்த இரங்கல் செய்தியை நான் தெரிவிச்சுக்கிறேன் எங்களோட கட்சி சார்பாக. இது வந்து இந்தியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஈடு இழப்பு செய்ய முடியாத ஒரு பெரிய இழப்பு இது. அது மட்டும் இல்லை, மக்களாக நம்ம எல்லாம் சிந்திக்கணும். இன்றைக்கி இப்பேற்பட்ட இழப்பு வந்து இது இனி வரும் காலங்களில் வந்து நடக்காமல், சினிமா பிரபலம் பின்னாடி ஓடாமல் தெரியாமல் இவ்வளோ பெரிய கூட்ட நெரிசலில் வந்து குழந்தைகள், தாய்மார்கள் ஒரு போதிய பாதுகாப்பு இல்லாமல், தண்ணி வசதி இல்லாமல் மூச்சு திணறி இவ்வளோ பேர் இறந்துருக்காங்க. ஸோ இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அரசு தான் நான் சொல்ல வந்து கடமைப்பட்டிருக்கோம். ஏன் அப்படின்னா நம்ம அரசு தான் வந்து போதிய பாதுகாப்பு வந்து இந்த கூட்டத்துக்கு கொடுக்கலன்றது தான் வந்து தமிழ் மாநில முஸ்லீம் கட்சியோட சார்பாக இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அந்த விஜய்ன்றவர் வந்து அந்த பிரபலம் வந்து ரெண்டு அரசியல் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. அப்போ இந்த உளவுத்துறை ரிப்போர்ட்லாம் வந்து இந்த அரசுக்கு வந்து கண்டிப்பாக கொடுத்துருப்பாங்க காவல்துறை அதிகாரிகளுக்கு. இந்த அதிகாரிகள் வந்து அந்த இடத்துல இவ்வளோ கூட்டம் வரும்பொழுது அந்த மக்களை பாதுகாப்பு பாதுகாப்பு பண்ணி ஒரு கயிறை போட்டோ இல்லை ஒரு பேரிகார்டு போட்டோ ஒரு கரெக்டான முறையில் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த இழப்பு வந்து வந்திருக்காதுன்றது தான் வந்து எங்கள் என்னோட கருத்து. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி வந்து ரெண்டு மக்களுக்கு நடுவில் சென்டராக நின்று கொத்து கொத்தா மக்கள் வந்து ப்ரீத் பண்ண முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அவர் மேலே இருக்கிற ஒரு கொள்கையும் இல்லாமல், எந்த ஒரு கட்சியோட எந்த ஒரு கோட்பாடும் இல்லாமல் அவரை பார்க்கறதுக்குன்னே வந்த ப பல பல ஆயிரம் பேர் அது. தயவுசெய்து வந்து தமிழக மக்கள் வந்து கல்வியில் வந்து ரொம்ப சிறந்து இருந்த மாநிலம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி அப்பேற்பட்ட மாநிலம் எங்கே தவறு விட்டுது? இந்த முப்பத்தொம்போது பேரோட இழப்புக்கு வந்து இந்த அரசு தான் காரணம். அதே மாதிரி அந்த கட்சிக்காரங்களோட தமிழக வெற்றி கழகத்தோட எல்லா கட்சி நிர்வாகிகளும் இதுக்கு காரணன்றதை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி வந்து கட்சி கொள்கை வந்து பார்த்தீங்கன்னா பிறப்புக்கும் எல்லா உயிரின்றீங்க. சக மனுஷன் வந்து முந்தி போய் முன்னாடி போய் அவரை பாத்திர முடியாதான்னு சொல்லிட்டு முன்னாடி போய் தள்ளி கீழே வந்து மூச்சு திணறி இறந்து போறான். நீங்க எல்லாம் வந்து கொஞ்சம் கூட சிந்திக்க மாட்டீங்களா? உங்க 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 பக்கத்துல நின்னவன், உங்க பக்கத்துல தலைவரே தலைவரேன்னு கோஷம் போட்டவன், கத்துனவன் தான் இன்னைக்கு என்ன பண்றான்? ஒரு முப்பத்தொன்பது பேர் இறந்துட்டாங்க. இந்த உயிருக்கெல்லாம் யார் பதில் சொல்றது? அரசு போதிய பாதுகாப்பு கொடுக்கலாம் கூட சரி, ஆனா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? தொண்டராகிய நீங்க பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். ஒரு ஒரு இழப்பு நடந்ததுக்கு அப்புறம் தூக்கின்னு போயிட்டு ஒரு ஆம்புலன்ஸ் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து கட்சிக்கு இந்த மாதிரி அவ பேர் வந்துருமோ, ஆஹ் அரசாங்கம் இந்த மாதிரி செயல்லாம் செஞ்சிச்சு, இது இதுக்கு இதுக்கு பின்புலம் வந்து இந்த மாதிரி இருக்குமோ, இதெல்லாம் தேடுறது, இதெல்லாம் வந்து பண்றது வந்து அதுக்கப்புறம் வரும் காலங்களில் முறையான நீதிமன்ற விசாரணைப்படி அது என்னவோ அது கண்டிப்பாக நடக்க தான் போகுது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே சுற்றி சுற்றி வந்து ட்ரோன் கேமரா வச்சு இதை இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்ச் பண்ணியிருப்பாங்க. ஸோ வந்து அது வந்து அடுத்தடுத்த கட்டத்தில் வந்து கண்டிப்பாக நடக்கும். கரெக்டான நம்மளோட ம மக்களுக்கு வந்து தீர்வு கண்டிப்பாக கொடுப்பாங்க. நம்புகிறேன். இந்த இந்த நீதி அரசர்களுக்கு எல்லாம் வந்து கரெக்டாக கொடுப்பாங்கன்றதை நான் நம்புகிறேன். ஆனால் இந்த இழப்பு வந்து இதுக்கப்புறம் நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம எல்லாரும் ஒரு ஒரு விதத்தில் காரணம். என்ன காரணம் அப்படின்னா, எல்லாருமே வந்து கட்சியும் கட்சி தலைவரும் அந்த அந்த மூஞ்ச பாத்திர மாட்டோமா அப்படின்னு ஓடுறீங்களா கண்டி கொள்கையும் கொள்கை பிடிப்பு சார்ந்து யாரும் ஓடுறதே இல்லை. முழுக்க முழுக்க வந்து மனிதநேயன்றதே ஒன்று செத்து போச்சிங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாரும் தள்ளி தள்ளுமுள்ளாகி கீழே விழுந்து இப்பேற்பட்ட இழப்புக்கு அங்கே இருக்கிற கும்பலும் ஒரு விதத்தில் காரணம். நம்ம என்னதான் வந்து நம்மளோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்தாலும் இந்த இழப்புக்கு வந்து மக்களாக எல்லாரும் வந்து செய்ய முடியாத ஒரு மா மாபெரும் இழப்பு இது ஐயா.
சரி, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க போலீஸ் வந்து முன்னெச்சரிக்கையாக வந்து இவ்வளோ கூட்டம் வரும், அப்போ இவருக்கு எந்த இடத்துல மீட்டிங் பாயிண்ட்டு கொடுக்கணும், எந்த எப்படி வந்து அவர் வண்டி வரணும், இதெல்லாம் வந்து போலீஸ் முன்கூட்டியே தெரிவிச்சிருக்குமா இருக்காதா?
கண்டிப்பா ஐயா, கண்டிப்பா வந்து அந்த கட்சிக்காரங்க, கட்சி நிர்வாகிகளுக்கு, மூத்த நிர்வாகிகளுக்கு, அந்த கட்சியில இருக்க வழக்கறிஞர் பிரிவு எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனா இதை வந்து முழுக்க முழுக்க வந்து போலீஸும் வந்து தவறுகள் பண்ணியிருக்காங்க, அரசும் தவறுகள் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா வந்து ஆல்ரெடி இவர் ரெண்டு மாவட்டங்களுக்கு போயிருக்காரு, பிரச்சார உரையை பண்ணியிருக்காரு. இது வந்து மூணாவது மாவட்டம் கரூர் மாவட்டத்தில் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இவர் வந்த டைமிங் தப்பா இருந்தாலும் ஆனா அங்க வந்து கொடுக்க வேண்டிய பாதுகாப்பு வந்து அரசோட கடமை, காவல்துறையோட கடமை. ஆனா அது தவறுனது வந்து முழுக்க முழுக்க வந்து காவல்துறை மட்டும்தான் ஐயா, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
கரெக்ட். இனி வருங்காலத்தில் வந்து அரசியல் தலைவர்கள் வராங்க, இப்போ ஆளுங்களை வச்சு காசு கொடுத்து கூட்டு வராங்க கூட்டத்தை காமிக்கிறதுக்கு. இவருக்கு வந்து தானாகவே ரசிகர்ன்ற ரசிகர்ன்றதால சினிமா பிரபலன்றதுனால கூட்டம் வந்து தானாகவே வருது. அப்படி இருக்கும்போது அப்போ உளவுத்துறை சொல்லணுமா வேணாமா? இது இவ்வளோ கூட்டம் வரும், அதுக்கேற்ற மாதிரி காவல்துறை வந்து பாதுகாப்பு போடணும், இல்லை அவர் வந்து ரூட்டை வேறு ரூட்டில் வர வைங்க, இதெல்லாம் அறிவுறுத்தல் கொடுக்க வேண்டியது காவல்துறையா இல்லை கட்சியோட தொண்டர்களா?
இல்ல இல்ல இது வந்து முழுக்க முழுக்க வந்து அறிவுரை கொடுக்க வேண்டியது வந்து அரசாங்கத்தோட கடமை. ஏன் அப்படின்னா உளவுத்துறை தான் வந்து என்ன பண்ணிருப்பாங்க, ஆல்ரெடி ரெண்டு தேர்தல் பிரச்சார உரையை வந்து அவர் பண்ணும் பொழுது ரெண்டு மாவட்டங்களில் போயிருக்கும்போது இவ்வளோ ஜனங்க வந்திருக்காங்க, இவ்வளோ கூட்டம் வந்திருக்காங்க, இவ்வளோ ரசிகர் வந்திருக்காங்க, இவங்க வந்து முழுக்க முழுக்க அவரால் பாக் அவர் அவரை பார்க்கணும்னு வந்த ரசிகர் குழு கூட்டம் மட்டும்தான் இது. வந்து எந்த ஒரு கட்சியோட கொள்கையோ கோட்பாடோ எந்த ஒரு கூட்டமும் கிடையாது. ஏன் அப்படின்னா வந்து செத்து போன ஆறு குழந்தைங்களுக்கு யார் பதில் சொல்றது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த குழந்தைங்களுக்கு தெரியுமா இவர் தான் விஜய், இவர் ஒரு மாதிரி இது மாதிரி தாவக்கான ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, சொல்லுங்க பார்ப்போம். அதனால வந்து இது தவற விட்டது முழுக்க முழுக்க அரசாங்கக்கிட்டையும் இருக்கு.
அப்போ
ஏன் எப்படி இருக்கு அப்படின்னா வந்து கரெக்டான வழியை கொடுத்துருக்கணும். இவ்வளவு ஜனங்க வராங்க அப்படின்னா அதுக்கான இடத்த ஸ்பேஸை கொடுத்துருக்கணும். அது கொடுக்காம தவற விட்டது அரசோட மெத்தனை போக்கு. அதே மாதிரி வந்து உயர் அதிகாரிகளோட மெத்தனை போக்கு. சொல்லு சொல்ல போனீங்கன்னா அந்த மாவட்ட அந்த அந்த மாவட்டோட க கலெக்டர் கூட வந்து இதை பார்த்துருக்கணும். இதை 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 பார்க்க தவறுறது வந்து ஒரு விதத்துல அவங்களும் காரணம் தான் இதுக்கு.
அப்போது இப்போ பொதுமக்கள் இப்போ ஒரு ஒரு மீட்டிங்கில் நடக்குது, பத்து பேர் செத்துடுறாங்க, இல்லை வந்து இப்போ இன்றைக்கி முப்பத்தொம்போது பேர் இறந்துருக்காங்க.
ஆமா ஐயா,
அதனால் வந்து பொதுமக்கள் வந்து இவ்வளவு கூட்டத்தில் மத்தியில் போய் பார்க்கணுமான்ற ஒரு ஒரு இது இல்லையா அவங்களுக்கு?
கண்டிப்பா தமிழக தமிழக மக்களுக்கு, அதுவும் குறிப்பா வந்து இந்த ரசிகர் பின்னாடி என்னைக்கு நீங்க போறத நிறுத்துவீங்களோ அன்னைக்கு தான் வந்து எல்லாமே நடக்கும். நீங்க ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும். நீங்க முப்பத்தொன்பது பேரு அங்க கதறான் ஹாஸ்பிட்டல்ல, திருச்சியில வந்து திருச்சியில ஏர்போர்ட்ல வந்து ஒரு ஊடகவியல் நபர் வந்து கேட்கிறாரு, முப்பது முப்பது பேருக்கு மேல இறந்துட்டாங்க சார் சார் அப்படின்னு கத்துறாரு. எந்த உணர்வுமே இல்லாத நீ அட்லீஸ்ட் நீ இங்க நீ பாட்டில் வந்து பனையூர்ல வந்து நிம்மதியா படுத்து தூங்குற, எப்படி உன்னால தூங்க முடியுது? வந்து ஒரு பத்து நிமிஷம் நிமிஷம் ட்வீட் போடுற. இது எல்லாம் இதெல்லாம் வந்து க யாருக்காக வந்த கூட்டம் இது? மக்கள் சும்மா வந்து நின்னாங்களா? உன்னை பார்க்கணும், ஏதோ வந்து விஜய் பாத்திர மாட்டாரா அப்படின்னு ஒரு ஒரு கட்சியோட கொள்கையும் இல்லாம சாதாரண மக்கள் எல்லாம் வந்து பாக்குறாங்க. உன் உன் மேல இருக்க ஒரு கிரேஸ்ல அப்படிப்பட்டவங்களுக்கு நீ என்ன பண்ணிருக்கணும், அங்க இருந்து நான் இருக்கேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்லீஸ்ட் ஒரு பிரஸ்ஸையாவது கூப்பிட்டு பேசியிருக்கணும். உன்னால வந்து அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்து உங்களால பார்க்க முடியல, விஜய் சாரால வந்து பார்க்க முடியல அப்படின்னா வந்து ஒரு பிரஸ் மீட்லயாவது சொல்லியிருக்கணும். அது விட்டுட்டு போன்ல வந்து எக்ஸ் எக்ஸ்ல இன்ஸ்டாகிராம் இதுலலாம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து ஆழ்ந்த ம மனவேதனையோட இருக்கிறேன். இதெல்லாம் என்ன சார் இது? மக்கள் மக்கள் வந்து இன்னைக்கும் சொல்றேன் பாருங்க சார், அங்க வந்த கூட்டம் எதுவுமே வந்து அந்த தவெக கட்சி வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கொள்கையாவோ கோட்பாடோட வந்த ஒரு உணர்வோட வந்த கூட்டம் இல்லை சார் இது. அப்படி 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 வந்த கூட்டமா இருந்தா அவங்களே ப்ரொடெக்ட் பண்ணி காப்பாத்திருப்பாங்க சார். இவ்வளவு உயிர் வந்து சேதம் ஆயிருக்காது சார். இதுதான் நான் சொல்ல வரேன். எல்லாரும் வந்து விஜய் ரசிகர்கள் அவரை பார்க்கணும்னு வந்த கூட்டம் சார் இது. அவங்க குடும்பத்துக்கு யார் சார் பதில் சொல்லுவா? இழப்பு இழப்பு தானே சார்.
கண்டிப்பாக.
ஆஹ் டிவியில பார்த்துட்டு எல்லாம் வந்து ஏதோ இது ஒரு சின்ன ஒரு விஷயம் தான் சொல்லிட்டு சேனல் திருப்பி
இல்லை, இது வந்து சின்ன விஷயம்லாம் கிடையாது. இது வந்து முப்பத்தொம்போது பேர் இழப்புன்றது பெரிய இழப்பு.
பெரிய மாபெரும் இழப்பு சார் இது.
அதனால் இது எந்த இடத்துலையும் இது மாதிரி நடக்கிறதில்ல.
இதுக்கு வந்து
ஆனால் இது இனிமேல் நடக்காமல் இருக்கிறதுக்கு பொதுமக்களாகிய அவங்க தான் வந்து விழிப்புடன் இருந்து நம்ம இந்த கூட்டத்தில் போகணுமா வேணாமா டிசைட் பண்ணணுமே தவிர, அப்போ தான் இந்த கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும். இவங்க போக மாட்டாங்க. குழந்தைய கூட்டும் போகவே அவசியம் என்ன இருக்குது?
கண்டிப்பா சார்.
ஒரு சின்ன குழந்தை, ஆறு வயசு அஞ்சு வயசு குழந்தையெல்லாம் வந்து என்ன தெரியும் அதுக்கு?
அதான் சார் அது இல்ல, அவரு ஒருத்தர் கடைசியா வந்து அந்த அரசு மருத்துவமனையில தன்னோட குழந்தைய கூட்டு வராரு.
தூக்கின்னு வந்து அழுகுறாருங்க.
தூக்கின்னு வந்து கீழே டாக்டர் கிட்ட போறாரு, எப்படியாவது காப்பாத்துங்கன்றாரு.
அங்கே டாக்டர் இல்லையே, டாக்டர் போதுமான டாக்டர் இல்லை, என்ன பண்ண?
யாருமே இல்ல, போதுமான டாக்டர் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
கொத்து கொத்தா வராங்க ஜனங்க. கொஞ்சம் கொஞ்சம் நம்ம எல்லாம் சிந்திக்கணும் மக்கள். நம்ம ஏன் ஒரு கூட்டத்துக்கு போறோம், நம்மள ஏன் நம்ம ஏன் ஒருத்தர் போய் பார்க்க போறோம், அவரால் நம்மளுக்கு என்ன கிடைக்குது, இதுக்கு முன்னாடி என்ன பண்ணாரு?
அப்போ அந்த கரூர் மாவட்டத்தில் டாக்டர் எத்தனை பேர் தான் இருக்கிறான்? ஒரு முப்பத்தொம்போது பேர் வந்து இழப்பு ஆகிற அளவுக்கு இப்போ வந்தவங்களை காபந்து பண்ண முடியாத டாக்டர் அப்போ வந்து என்ன தான் செஞ்சிட்ருக்காங்க?
அதான் சார், அரசு அரசு வந்து இது வந்து முழுக்க முழுக்க வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும் சார் இது. ஏன் அப்படின்னா வந்து உடனே வந்து அங்க வந்து அந்த மா மாவட்ட மாவட்டத்தோட அமைச்சர் செந்தில் பாலாஜி போறாரு, அதுக்கப்புறம் வந்து அன்பில் பொய்யாம கேஸ் போறாங்க, அதுக்கப்புறம் வந்து சிஎம்மும் நைட்டு போனாரு. இதெல்லாம் ஒரு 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 வித வரவேற்கக்கூடிய விஷயமா இருந்தாலும் சரி, இதெல்லாம் தவறுனதுக்கு காரணமும் இந்த அரசு தான். இதை வந்து நம்ம ஒத்துக்கணும். நீங்க போதிய பாதுகாப்பு கொடுத்து மக்கள் கொஞ்சம் வந்து ஒரு மோகத்துல வருவாங்க, தள்ளுமுள்ளு நடக்கும், எல்லாம் நடக்கும். ஆனா காவல்துறைக்கும் இந்த அரசு அதிகாரிகளுக்கும் எல்லாருக்குமே தெரியும், இந்த மாதிரி ஒரு கூட்டம் வரும்போது இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடக்கும். பல விஷயங்கள் நீங்க பார்த்திருப்பீங்க, ஆனா நீங்க ஏன் இதை தவற விட்டீங்கன்றது தெரியல. அதே மாதிரி அவரு கூட்டம் போட்ட இடமும் வந்து ரொம்ப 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 ஷார்ட்டா இருக்கு, அதுவும் நீங்க பாத்துக்கணும்.
குறுகிய
ஸோ இதை இதெல்லாம் வந்து ஒரு விதத்துல அரசும் காரணம். அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் தொண்டர்களும் அங்க இருக்கிற கட்சி நிர்வாகிகளும் காரணம். மக்களாகி நம்மளும் சிந்திக்கணும். வருங்காலங்களையாவது யங்ஸ்டர்ஸ் யாருமே வந்து ஒரு ஒரு கட்சியோட கொள்கையோ நல்ல லீடராவோ, முக்கியமான விஷயம் இன்னைக்கு நம்ம எல்லாருமே வந்து ஏதோ ஒரு விதத்துல வந்து அடிமையாகி தான் இருக்கும். ஜாதியின் பேர்ல அடிமையா இருக்கும், மதத்தின் பேர்ல அடிமையா இருக்கும், மொழின்ற பேர்ல அடிமையா இருக்கும், திராவிடன்ற பேர்ல அடிமையா இருக்கும். இப்போ ரசிகர்ன்ற பேர்ல அடிமையா இருந்து முப்பத்தொன்பது உயிர் போனதான் மிச்சம். தயவு செய்து இது இதெல்லாம் தூக்கி போட்டு மனுஷனை மனுஷனா பாருங்க, மனித நேயத்தை நேசிங்க. மனித நேயத்தை நேசிச்சிங்கன்னா கண்டிப்பா இந்த மாதிரி இழப்பை நம்ம தடுத்திருக்க முடியும்ன்றதுதான் தமிழ் மாநில முஸ்லீம் கட்சியோட எங்க தலைவர் ஐயா ஷேக் தாவூத்தோட
தவிர்க்கலாம்.
அறிவுறுத்தலே இதுதான். ஸோ அதனால வந்து அவருக்கு இணங்க நாங்கள் செயல்படுறோம். எங்களோட இயக்கமும் இப்படிதான் நடக்குது. ஸோ மனிதனை மனிதனை பாருங்க. எல்லா கட்சியோட கொள்கையும் கோட்பாடும் எதுவும் வார்த்தையாக இல்லாம, பிறப்புக்கும் எல்லா உயிரும் சமன்ற அந்த வார்த்தையாக இல்லாம மனிதநேயத்தை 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 தான் பார்ப்போம், சக மனிதனை நேசிப்போன்றதான் என்னோட ஸ்டேட்மெண்ட் ஐயா. வருங்காலங்களையாவது இது மாதிரி விஷயம் நடக்கூடாது ஐயா.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி.